அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் குலசேகரன் பட்டணம் அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான குலசை தசரா பெருவிழாவோட விரதம் இருக்கக்கூடிய நாட்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நூற்று ஐம்பத்தோரு நாட்களுக்கான விரதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் மே மாதம் பதினாறாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. நூற்றி ஒரு நாட்களுக்கான விரதம் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. நாற்பத்தி ஓரு நாட்களுக்கான விரதம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாகிறது. முப்பத்தி ஓரு நாட்களுக்கான விரதம் செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியும், இருபத்தி ஓரு நாட்களுக்கான விரதம் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியும் ஆரம்பமாக உள்ளது. பதினோரு நாட்களுக்கான விரதம் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியன்று ஆரம்பமாகிறது. குலசேகரன் பட்டணம் அருள்மிகு முத்தாரம்மனுக்கு இந்த விரதம் இருக்கும் நிகழ்வினை பயன்படுத்தி விரதமிருந்து அம்மனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.